ரெண்டு தவறுகளை முக்கியமாக ராமன் சுட்டி காட்டுகிறார். முதல் தவறு, தம்பியினுடைய மனைவியை பலாத்காரமாக தன் மனைவியாக ஆக்கி கொண்டான் வாலி. அது தர்மசாஸ்திரத்தின்படி தவறு. தன் வயிற்றிலே பிறந்தவளையோ தனக்கு கூட பிறந்தவளையோ தம்பியினுடைய மனைவியையோ ஒருவன் தவறாக காமத்துக்காக பயன்படுத்தி கொண்டான் என்றால் அவனுக்கான தண்டனம் மரணம் என்று சாஸ்திரங்கள் சொல்லுகின்றன. நீ உன்னுடைய தம்பி சுக்ரீவன் இருக்கும்போது அவனை காட்டுக்கு அனுப்பிச்சா ருமாவையும் சேர்த்து அனுப்பி இருக்க வேண்டும், அல்லது அவளை நீ தனியாக வைத்திருக்க வேண்டும். உனக்கு மனைவியாக எப்படி ஆக்கிக் கொள்ளலாம்? கணவன் சுக்ரீவன் இருக்கும்போது ருமாவிடம் நீ தவறாக நடந்து கொண்டாய், இதுதான் நீ செய்த பெரிய தவறு என்று ராமன் சொல்லுகிறார். இது ஒரு தப்பு. ஆனா இதுக்கு மேல ராமனுடைய உள்ள கருத்து கம்பர் மற்றொரு பாசுரத்துல தெரிவிக்கிறார். இது கூட போனா போறது, இது சாஸ்திரத்தின்படி இருக்கிற தவறு. ஆனா ராமனுக்குன்னு ஒரு தர்மம் இருக்கோ இல்லையோ, அந்த ராமனுக்கு மிக நெருக்கமான தர்மத்தை வாலி மீறி விட்டாராம். ராமனுக்கு எண்ணம், சரணம்னு ஒருவன் சொன்ன பிறகு அவன் என்ன பாபம் செய்திருந்தாலும் அவனை அதற்கு பிறகு தண்டிக்கவே கூடாது. ஆனா வாலி செய்தது என்ன? சுக்ரீவன் ராஜாவாக ஆகிவிட்டான். அது இதுக்கு முன்னாடி நடந்த கடை. கீழே துந்துபின்னு ஒரு அரக்கனை பத்தி பார்த்தோம் இல்லையோ, அந்த துந்துபி மரணம் அடைந்த பிறகுதான் அவனுடைய மகன் மாயாவின்னு இருந்தான். அந்த மாயாவி கிஷ்கிந்தைக்கு வந்து வாலியை சண்டைக்கு அழைக்கிறான். வாலி சுக்ரீவன் ரெண்டு பேரும் சண்டைக்கு போகிறார்கள். அப்போ ஒரு மலை குகைக்குள்ள மாயாவி நுழைந்து விடுகிறான். அவனை துரத்தி கொண்டு வாலி சென்று விடுகிறான். சுக்ரீவன் வாசலிலே காவல் நிற்கிறார். பல நாட்களாகியும் வாலி திரும்ப வரவில்லை. திடீர்னு ஒரு நாள் உள்ள கோரமான சத்தங்கள் கேட்கின்றன, ரத்தமா கொட்டுகிறது. வாலி மரணமடைந்து விட்டானோன்னு சுக்ரீவன் பயந்து போய் திரும்ப மாயாவி வெளியில வந்தால் கிஷ்கிந்தை அழைத்து அழித்து விடுவானே என்று நினைத்து ஒரு பெரிய கல்லை கொண்டு பாறையை கொண்டு அந்த வாசலை மறைத்து விட்டான். மறைத்து திரும்ப வந்து வாலி மரணம் அடைந்து விட்டான்னு சொன்ன உடனே கூட இருந்த மந்திரிகள் எல்லாம் சேர்த்து இவனுக்கு பட்டம் கட்டி வைத்து விடுகிறார்கள். அவன் ராஜ்யம் ஆண்டு வருகிறான். சில காலம் கழித்து வாலி திரும்ப வந்து பார்த்தா வாசல்ல பெரிய பாறை இருக்கு. அதையும் தள்ளி விட்டு ஊருக்குள்ள வந்தா சுக்ரீவன் தலையிலே மகுடத்தோடு அமர்ந்திருக்கிறான். உடனே வாலி தவறாக நினைத்து நான் உள்ள போனதை சாக்கா வச்சிருந்து நான் அழிந்து போய்விட்டேன்னு மக்களிடம் சொல்லி சுக்ரீவன் ராஜ்யத்தை பறித்து கொண்டான் என்று வாலி தவறாக நினைத்து அவன் அடிப்பதற்கு வருகிறார். வரும்போது சுக்ரீவன் எத்தனையோ முயற்சி பண்ணி இதுதான் நடந்தது, எனக்கு ஆசையே கிடையாது ராஜ்யத்தில், மந்திரிகள் எல்லாரும் சேர்ந்து ராஜா இல்லாமல் நாடு இருக்க முடியாதுன்னு சொன்னார்கள், அதனால் இந்த பட்டத்தை ஏற்றுக்கொண்டேன், நீ இதோ வந்து விட்டாயே, இந்த மகுடத்தை உன்னிடத்திலேயே சமர்ப்பித்து விடுகிறேன், என்னை மன்னித்து விடுன்னு சுக்ரீவன் கேட்கிறார். எத்தனை காலில் விழுந்து பிரார்த்தித்தாலும் வாலி மன்னிக்கவே இல்லை. தொடர்ந்து துரத்தி துரத்தி அடித்தானோ இல்லையோ, அது ராமனை பொறுத்தவரை மிகப்பெரிய குற்றம். சரணம்னு சொன்னவனை ரட்சிப்பது ராமனுக்கு ரொம்ப நெருக்கமான தர்மம். அதை மீறி விட்டான் வாலி. அதனால கோபமா.